குறைச்சிருந்தா நல்லா இருக்கும். இது வரைக்கும் குறைக்காத, 5 வருஷம் குறைக்காது, இப்போ வந்து குறைச்சிட்டு போகிறாங்களா?
எதுவுமே ஆட்சிக்கு வரும்போது ஒன்று வார்த்தை சொல்கிறாங்க, ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
பாதிக்கு பாதியாக ஒரு 50 ரூபாயாவது குறைச்சா நல்லா தான் இருக்கும்.
எல்லா வேலையும் மக்கள் மேலே தான் திணிக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு மேலே எதுவும் கிடையாது.
நான் திமுக தேர்தல் அறிக்கையில் வந்து பெட்ரோல் விலையை குறைக்கிறதா சொல்லி நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கண்ணா, அதை பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க?
சாத்தியம் உள்ளதானே சொல்லுவாங்க. இந்தியா கூட்டணி ஜெயிச்சா ஒரு வேலை பண்ணலாம்.
அவங்க ஏற்கனவே அறிக்கை விடுதல் நிறைவேற்றலையே, கேஸ் விலை குறைக்கிறேன் நாங்கள் இது வரைக்கும் குறைக்கல. இதை பேச வேண்டியது அவங்களுடைய கூட்டணி காங்கிரஸ் பேசணும். அவங்க பேசினா அதுக்கு வாய்ப்பு உண்டு. இவங்க பேசி என்ன பண்ண முடியும்?
பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சா ரொம்ப நல்லது.
இப்போ பெட்ரோல் விலை குறைக்கிறது நல்லது தான். அதே தருணத்தில் வந்து மக்களுக்கு படித்த இளைஞர்களும் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். எதுவுமே ஆட்சிக்கு வரும்போது ஒன்று வார்த்தை சொல்கிறாங்க, ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அது எலெக்ஷன் எப்பவுமே வந்துட்டு தான் இருக்குது. அந்த எலெக்ஷன் வரும்போது தான் எல்லாரும் வந்து குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க குறைச்சாலும் அதிகமாக்கினாலும் நாங்கள் வண்டி ஓட்ட தான் ஓட்ட போகிறோம். எவ்வளோ விற்றாலும் அவன் ஓட்ட தான் போகிறோம்.
குறைச்சா எல்லாருக்கும் நல்லது தான். பொதுமக்களுக்கு சேவை செஞ்சால் அடுத்த வாட்டி கட்சி விரும்புவாங்க, அவ்வளோதான்.
என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்லதாக தான் தோணுது. ஏன்னா இது வரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு சொல்லி செஞ்சது. ஏற்கனவே பெட்ரோல் விலை வந்து பீப்பா விலை குறைஞ்சும் அதை வந்து இறக்காமல் இருந்தது வந்து கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு செய்கிற ஒரு இதுவாக தான் இருந்தது. அதை வந்து இப்போ இவங்க சொல்லியிருக்காங்கன்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
ஆனால் இவங்க வந்து ஒயின் ஷாப்பு தான் அதிகப்படுத்துகிறாங்க, அதில் சம்பாதிக்க தான் பார்க்குறாங்க. இவங்க சொன்னவொடனே இறக்கிடுவாங்களா ரேட்டை? இவங்க போராட்டம் பண்ணி தான் ஆகணும். ஆனால் ஒன்றும் செட் ஆகாது.
கொடுத்துருக்காங்க, அது குறைக்கிற சாத்தியமே கிடையாது. இவ்வளோ நாள் அந்த மாதிரி செஞ்சுருக்கலாமே. தேர்தல் வரும்போது தானே அதை பற்றி யோசிக்கிறாங்க.
இன்கேஸ் குறைச்சா எவ்வளோ குறைச்சா நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போவே 100 ரூபாய்க்கு இருக்குது. ஏற்கனவே அவங்க சொல்லிருக்க மாதிரி பாதிக்கு பாதியாக ஒரு 50 ரூபாயாவது குறைச்சா நல்லா தான் இருக்கும்.
இல்லை, ஒரு 10 ரூபா குறைச்சா கூட போதும் இப்போதைக்கு.
இன்னும் நிறைய குறைக்க வேண்டியதெல்லாம் நிறைய எல்லாம் குறைச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் குறைக்க மாட்றாங்க. குறைக்கிறேன்னு சொல்கிறாங்களே தவிர எந்த ஆட்சியில் தான் குறைக்க மாட்றாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் வருமானம் வந்து மக்களுக்கு தாராளமாக கிடைக்கணும், அந்த வழிவகை செய்யணும். அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் தீர்வாக இருந்தாலும் அது வந்து நல்லதுக்கு இல்லை, மக்கள் நலனுக்கு நல்லது கிடையாது.
You have to do something good, productive for the Tamil Nadu people and the economy, cost economy. இப்போ price fluctuation பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்குது. எவனுக்கும் சம்பளமும் ரைஸ் பண்ணல, ஒன்றும் பண்ணல, எங்கேயோ இருக்குது. அதெல்லாம் கம்மி பண்ணுங்க.
வேறு என்னென்னலாம் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும் சொல்கிறீங்கண்ணா?
வேறு என்னென்ன நடவடிக்கை, மக்களுக்கு தேவையானதெல்லாம் அடிப்படை வசதி செஞ்சால் போதும். ரோடெல்லாம் போட்டால் போதும். இலவசம் கொடுக்காத ரோடு கீடு லைட்டு எல்லாம் போட்டால் போதும். அது வரைக்கும் தான் மக்களுக்கு தேவை.
கேஸ் கம்மி பண்ணுறேன்னு நினைக்கிறாங்க, வீட்டு கேஸு அதெல்லாம் நல்லது தானே, பொதுமக்களுக்கு ஒரு நல்லது தானே. அது குடும்பத்துக்கு தேவையான ஒரு அத்தியாவசிய பொருள். அது கம்மி பண்ணால் எல்லாருக்கும் திருப்தியாக இருக்கும்.
இல்லை, சிலதெல்லாம் செஞ்சுருக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நாட்டு நடப்பு பார்த்து பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.